நேர்களே, எது இருக்கக்கூடாது சீரியஸில் நாலாவது, அதாவது பெட்ரூமில் தெற்கு திசை பெட்ரூமாக இருந்தால் அந்த ரூமில் எது இருக்கக்கூடாது பாருங்க. தெற்கு திசை பெட்ரூமு மேஸ்திரியிலேருந்து இன்ஜினியர் வரைக்கும் எல்லோரும் சொல்கிறாங்க, ஈஸியாக சொல்லிவிடுவாங்க, சார் எனக்கு வாஸ்து தெரியும் சார், நீங்கள் வீட்டு ஓனர் தென்மேற்கில் தான் சார் படுக்கணும், எது இருக்கக்கூடாது படுக்கணும்ட்டீங்க, படுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு தெரியுமா? தெரியாது. பாருங்க, தென்மேற்கு திசையில் படுக்கும் அறை பெட்ரூம் இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம். யார் யாருக்கு எப்படி எப்படி பெட்ரூமை அமைக்கணும், ஆனால் அந்த ரூமில் யார் படுக்கக்கூடாது, எது இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு, தென்மேற்கு திசையில் சின்ன பசங்களை தனியாக பெட்ரூம் கொடுக்க கூடாது. அதில் எங்கே தலை இருக்குது அது அப்புறம். இப்போது சின்ன பசங்களுக்கு அந்த ரூமை கொடுத்தா இவங்களுக்கு அகங்காரம் வரும், படிக்க மாட்டார்கள், வீண் செலவு செய்வார்கள், பைக்கை ஸ்பீடாக ஓட்டுவார்கள், ஆக்சிடெண்ட்டை செய்வார்கள். தென்மேற்கு திசையில் ரூம் இருக்குது, தெற்கு பாகத்தில். அதுக்கு தென்மேற்கில் டாய்லெட் இருந்தால் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும், லிவர் ஃபெயிலியர் ஆகிடும், அதிகமாக குடிப்பார்கள். அதனால் தென்மேற்கு திசையின் வெஸ்ட்டில், சவுத் வெஸ்ட்டில், சவுத்து தெற்கு திசைக்கு தென்மேற்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது. முகம் பார்க்க மாட்டாடி. இப்போ நம்ம தேர்வுக்கில் அல்மாரி வைக்கணும், வாஸ்து சாஸ்திரம் சொல்லிடுச்சு. நம்ம போகிறோம், இரும்பு அல்மாரி வாங்கிட்டு வரோம். சின்ன கிராமம், பெரிய சிட்டியில் இருக்கீங்க, மாடர்ன் ஃபர்னிச்சர் வந்துடுச்சு. இல்லைன்னா கிராமத்தில் எல்லோரும் நம்ம என்ன செய்கிறோம், அல்மாரி வாங்கிட்டு வரோம். அல்மாரியில் என்ன இருக்குது? ஐயோ ட்ரெஸ்ஸிங்குமா, புடவை கட்டுறோம், ஜடை செய்யணும், முகம் பார்க்கணும், கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடி இருந்தால் என்ன செய்யும் தெரியுங்களா? கணவர் மனைவிக்கு சண்டை உருவாகும், வயிற்றுல கேஸ் அதிகமாக இருக்குது, டாக்டர்கிட்ட அடிக்கடிக்கு ஓடுவீங்க. அதனால் தெற்கு திசையில் தென்மேற்கில் அலமாரியில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது.
தெற்கு திசையில் சிவப்பு வண்ணம் இருக்கக்கூடாது. தெற்கு திசையில் பச்சை வண்ணம் இருக்கக்கூடாது. பாருங்கள், சிவப்பு வண்ணத்துக்கு கதை சொல்கிறேன். ஒரு பெரிய கதை, ஆனால் சொல்ல மாட்டேன். அவ்வளோ பெருசாக சொன்னால் இப்போ ரெண்டு ப்ரோக்ராம் தேவைப்படும் எனக்கு. ஒரு உலகத்துக்கெல்லாம் டீச் பண்ணுறவர், மெட்ராஸில் பெரிய பெரிய தாடி வச்சிருக்கு. அவருடைய ஃபஸ்ட்டு சிஷ்யன் சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறாரு. அங்கே எல்லாருக்கும் வந்து நல்ல பணத்தை வாங்கி ஒரு கிளாஸுக்கும் இருபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு ஸ்பீச்செல்லாம் கொடுக்குறாங்க. அது எது பற்றின்னு சொன்னால் நீங்கள் எல்லோரும் கண்டுபிடிச்சிடுவீங்க. அவருக்கு எனக்கு ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் பண்ணுறாரு, சார் அவர் காலேஜ் வாசு பண்ணணும் இதெல்லாம் அப்படி இப்படின்னா. என்னப்பா இந்த ஜாதகத்தை பார்த்தா இவன் ஜாதகத்தில் இருக்கிற இவனே ஒரு பெரிய கடன்காரனாக இருப்பானே அப்படின்னு சொன்னேன். அப்பொழுது அவர்கிட்ட பேசுகிறார், sir sir immediately ah no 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 sir, எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்களை இப்பயே மீட் பண்ணுறேன். இப்போ இல்லைப்பா, நாளைக்கு மீட் பண்ணலாம். என்னென்ன உன் வீட்டில் போய் பாரு, சவுத்தில் வந்து சிவப்பு கலர் இருக்கும், அதனால் நீ உன் மனைவி டிஷும் டிஷும் அடிச்சிருப்ப, அவங்கள உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்களே அப்படின்னு. அப்போ அம்மாவும் அம்மா அந்த மனைவி அங்கே நிற்கிறாங்க. சொல்கிறாங்க, சார் வந்து ரெண்டு நாள் தான் சார் ஆகுது, எட்டு மாதமாக நான் இல்லை. என்ன அர்த்தம்? தெற்கு திசையில் உங்களுக்கும் எங்களுக்கும் பெட் இருந்ததுன்னா அங்கே சிவப்பு கலர் பெட்ஷீட் இருக்கக்கூடாது, ஸ்க்ரீன் சிவப்பு இருக்கக்கூடாது, செவுருல சிவப்பு கலர் இருக்கக்கூடாது, அதுவும் தெற்கு செவுரில் இருக்கவே கூடாது. இருந்ததுன்னா கணவன் மனைவிக்கு சண்டை ஓவராகிவிடும். பச்சை வண்ணம் இருந்தால் என்ன நடக்கும்? டிப்ரெஷன் நோய் வரும். எனக்கு பேய் பிடிச்சது, எனக்கு இது நோவுது, இதுக்கு இது நோவுது, அந்த மாதிரி எல்லாமே அந்த பெண்ணுக்கு பிரச்சனை. கணவன் எதுக்குடா வீட்டுக்கு போகிறது அப்படின்னு ஆகிடும். இருக்கக்கூடாது. என்ன கலர் இருக்கலாம்? எல்லோ எல்லோ கலர் இருக்கலாம், க்ரீம் கலர் இருக்கலாம். எப்படி படக்க வேண்டும் பாருங்க. எல்லோரும் தெற்கில் வந்து அந்த ரூமுக்கு பக்காவாக சவுத் வெஸ்டில் போய் பெட்டை போட்டு படுப்பாங்க. அந்த மாதிரி படுத்தீங்கன்னா ஹார்ட் பல்பேஷன் ஏறிடும். டாக்டர்கிட்ட போனால் பிபி மாத்திரை சாப்பிட சொல்லுவார், பிபி ஓவராக இருக்குன்னு. எப்பொழுதுமே தெற்கு திசையில் தென்மேற்கில் ரூம் இருந்தால் ninety nine percent centre of south or west சென்டரில் தான் படுக்கணும். தென்மேற்கில் நீங்கள் உங்கள் ஸ்டோரேஜை வைங்க, தென்மேற்கில் ஸ்டோரேஜ் வைங்க, தவிர நீங்கள் போய் அங்கே பூந்துடாதீங்க. சவுத் வெஸ்டில் பூந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வாஸ்து வாஸ்து வாஸ்துன்னு சொல்கிறவங்க நான் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு கிளாஸே நடத்திடுவீங்க நீங்கள் கொஞ்ச நாள், எனக்கு தெரியும். இதெல்லாம் நோட் பண்ணி I am a vastu consultant அப்படின்னு சொல்லிங்க. பரவாயில்ல, நல்லா வாழுங்க. ப்ளூ கலர் இருந்தால் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வரும். சவுத்தில் டார்க் ப்ளூ பிளாக் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஹிருதய நோய் வரும் அப்படின்னு டாக்டர்கிட்ட போவீங்க. சார் எனக்கு பல்பேஷன் ஏறிடுச்சு, அங்கே ப்ளூ கலர் இருக்கும். அதனால் தெற்கு ரூமில் சவுத் வெஸ்டில் டார்க் ப்ளூ கலர் இருக்கக்கூடாது. Dark blue colour suitcase எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, அங்கே போய் ஸ்டோர் பண்ணாதீங்க. அதை ஸ்டோர் பண்ண வேண்டிய நிலைமை அவ்வளோதான் இருக்குன்னா ஏதாவது அது மேலே மஞ்சா கலர் உடைய பெட்ஷீட்டை போட்டுடுங்க, அப்பொழுது பிரச்சனை இருக்காது. ஸோ சவுத் ரூமில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கணுங்க. நாங்கள் படுக்கிறோங்க, கண்டிப்பாக இருக்கலாம். மேற்கு திசையிலேருந்து கிழக்கு பார்க்குற மாதிரி கண்ணாடி இருக்கலாம். அதுவும் வடக்கு மேற்கு சேர கார்னரில், வடகிழக்கில் கிழக்குலேருந்து மேற்கு பார்க்குற மாதிரி கண்ணாடி இருக்கலாம். நீண்ட ஆயுள் வாழ வேண்டும், பணக்காரனாக வாழ வேண்டும் என்றால் தென்மேற்கு திசை ரூமில் கிழக்கில் தலை வச்சு மேற்கில் கால் வைத்தால் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சனி நல்லவராக இருந்து எட்டாம் பாவத்துக்கு குரு பார்வை இருக்கும், எட்டாம் பாவம் வளர்ந்திருக்கும். நீங்கள் எண்பத்தஞ்சு தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வாழலாம். அதனால் தெற்கு திசையில் எது இருக்கக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் நான் எது இருக்கணும் அதுவும் சொல்லிட்டேன். ஏனென்றால் இல்லாதது இருக்கிறது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதன் சுகமாக வாழ முடியும். அதனால் கிழக்கில் தலை வச்சு படுங்க, எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.